கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெளியான படம் தான் Baahubali 2. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பெரும் வரவேற்பை பெற்றதோட மட்டுமல்லாம ரசிகர்கள் கிட்டையும் பிரபலங்கள் கிட்டையும் ரொம்ப நல்ல பேரையும் ரொம்ப பிரம்மாண்டமான படம் அப்படின்னு பேசுற அளவுக்கு எல்லார்கிட்டையும் வந்து ஒரு நல்ல கருத்தை வந்து இந்த படம் வாங்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். Baahubali 2 படத்தாலேயே ஒரு இயக்குனர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருக்காரு. யார் அந்த இயக்குனர் அப்படின்னா நம்மளுடைய கபாலி படத்துடைய டிரெக்டர் Pa Ranjith தான். அதாவது Baahubali 2 படம் வந்து சமுதாய கருத்து எதுவுமே இல்லாத ஒரு படம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய Pa Ranjith சொன்னதா நெட்டிசன்கள் எல்லாரும் அவரை கலாய்ச்சிட்டு வராங்க. இந்த நிலையில Pa Ranjith வந்து நான் எதுவுமே சொல்லவே இல்லைங்க அப்படின்னு மனுஷன் அடிச்சு சொல்லியிருக்காரு. இது குறித்து நெட்டிசன்கள் என்னென்னலாம் அவரை கலாய்ச்சிருக்காங்க அப்படின்னா, மெட்ராஸ் கபாலி படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணா அப்படியே சமுதாய கருத்தை அப்படியே வாரி இறைச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அப்படியே இவர் வந்து படம் எடுத்திருந்தாரு பாகுபலிய அப்படின்னு சொன்னா கட்டப்பாவை வச்சு உரிமை புரட்சி பண்ணி சமூக நீதி வென்றது அப்படின்னு சொல்லிட்டு கட்டப்பாவை அரசனாக்கி படத்தை முடிச்சிருப்பாரு. நீலாம் கருத்தை சொல்ல வந்துட்ட பாரு, பாகுபலி படத்துல சமுதாய கருத்து இல்லைன்னு. Pa Ranjith நீ எடுத்த கபாலி படத்துல கதையே இல்லையா, சும்மா போவியா அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனை வறுத்து எடுத்திருக்காங்க நம்மளுடைய நெட்டிசன்கள். இதை கேள்விப்பட நம்முடைய Pa Ranjith சத்தியமா நான் எந்த கருத்துமே சொல்லவே இல்லைங்க, படத்தை பார்த்த ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிதாங்க விளக்கம் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுவாத குறையா விளக்கம் அளிச்சிருக்காரு.
இந்த மாதிரி சினிமா நியூஸ உடனடியா தெரிஞ்சுக்கிறதுக்கு Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.